காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் ஃபைவ் எபிசோடு இருபதாவது எபிசோடு. இது என்னென்னா ஸ்டோர் ரூமுக்கான ஷாப்பிங் ரவுண்டு தான் இது. ஸ்டோர் ரூமுக்கான ரவுண்டு. இப்போ என்னென்னா இதில் வந்து சமீர் அஜீபாவும் அமித் சிவரஞ்சனியும் விளையாட வந்தாங்க. இப்போ என்னென்னா இதில் வந்து ஓட ஓட ஓடங்கிற ரவுண்டு. இவங்க ஆப்பிள் வச்சுருந்தாங்க. ஆப்பிள் தான் ரெண்டு பேர் வந்தாங்க. அந்த பொருளை எடுத்து வச்சுருந்தது நேற்றோட எபிசோடில். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஓட ஓடங்கிற விளையாடுறது எப்படின்னா, கணவன்மார் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பொருள் சொல்லுவாங்க. அந்த பொருள் ஓடி போய் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த பொருள் அந்த ட்ராலியை கொண்டு போய் மனைவிமார்கள் எடுத்துகிட்டு வரணும். தான் டாஸ்க்கு. இதில் வந்து சமீர் அஜிபா பதிமூணு பொருள் எடுத்திருந்தாங்க. இவங்க அமீர் சிவரஞ்சனி வந்து எட்டு பொருள் எடுத்திருந்தாங்க. இதில் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா சமீர் அஜிபா தான் வின் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா அவகோடா வச்சுருந்தாங்க. அவகோடா வந்து யாருன்னா மீரா சிவாவும் மற்றும் பார்த்தசாரதி தாமரை தான். ஆத்தாடி பாத்தாடி பாவாடை அப்படிங்கிறத டாஸ்க்கு. இதில் என்னென்னா இவங்க வந்து மனைவிமார் வந்து கணவன்மார் வந்து ஒரு ஃபேண்ட்டை வந்து எப்படின்னா பாவாடை மாதிரி ஒரு ஃபேண்ட்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த பேண்ட்டுக்குள்ளே தான் பொருள் எடுத்துகிட்டு வரணும். ப்ளஸ் வந்து ஐ க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மனைவிமார்கள் தான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி அவங்க போய் அந்த பொருளை எடு எடுத்துகிட்டு வரணும். கூடவே போகணும், கூடவே கையை தொட்டு போய் இந்த பொருள் எடுக்கணும், இல்லை இல்லை அது அது அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து எடுத்தாங்க. ஃபன்னாகவும் சூப்பராகவும் இருந்தது பார்க்கறதுக்கு. நல்லா ஃபன் என்டர்டைன்மெண்ட்டும் நல்லா போச்சு. இதில் வந்து மீரா சிவா தான் அதிகமாக எடுத்து வின் பண்ணாங்க. இருபத்தி முப்பத்தி ரெண்டு பொருள் எடுத்தாங்க. பார்த்தசாரதி இவங்க வந்து இருபத்தஞ்சி பொருள் தான் எடுத்தாங்க. வின் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மீரா சிவா தான் வின் பண்ணாங்க. கடைசி அவங்க அஞ்சு பேர்த்துக்கு உண்டான ரவுண்டு என்னென்னா, அங்கே இருக்கிற பொருள் துவரம் பருப்பும் இதுவும் வந்து ஃபஸ்ட்டு எடை போட்டு போ போயிட்டு வந்தாங்க. அதில் எடை போட்டது யார் ஒரு இது க்ளோஸாக இருக்கிறது. இப்போ என்னென்னா அங்கே இருக்கிறதுல இது என்ன ரேட் வரும், இது எம்ஆர்பி ரேட் என்ன வரும்னு ஃபஸ்ட் ரெண்டு டாஸ்க் வச்சாங்க. அந்த ரெண்டு டாஸ்கில் ஃபஸ்ட் டாஸ்கில் வந்து புவி வெளியேறிட்டார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதுல சமீரும் சமீர் அஜிபாவும் வைசாலி சத்யதேவும் வெளியேறிட்டாங்க. கடைசியாக வந்து பார்த்தது ரெண்டு பேர் இருந்தாங்க, நவீன் சௌமியாவும் அண்டு மீரா சிவாவும் இருந்தாங்க. இதில் என்னென்னா இவங்க வந்து துவரம் பருப்பும் ரெண்டு பருப்பு சொல்லி ரெண்டு பருப்பும் ஒரு அரை கிலோ அரை கிலோ இருக்கிற மாதிரி, ஒரு கிலோ அரை கிலோ அரை கிலோ இருக்கிற மாதிரி கணக்கு போட்டு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. இதில் வந்து மேக்ஸிமம் ஓரளவுக்கு கெஸ்ஸிங் வந்து கரெக்டாக பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மீரா சிவா வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தாங்க. நவீன் சௌமியா தான் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருந்தாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு கிலோ வந்தது. ஆனால் அவங்க வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு கிலோ வந்து ஒரு எண்பத்தி நாலு கிலோ அதிகமாக இருந்தது. இதில் ஓவராலாக பா இது ஷாப்பிங் ரவுண்டுக்கான ரூம் கீ வின் பண்ணது நவீன் சௌமியா வின் பண்ணாங்க. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நமக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டன் சொல்லுங்கள். Thank you, bye.